நம்முடைய தோட்டத்தில் வாட்டர் ஆப்பிள் இது வரைக்கும் விட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சின்னதாக இருக்கும். பாருங்கள், மொட்டுக்கள் நிறைய விட்டுருக்கு. விட்டுருந்தது இந்த உள்ள கிளையிலலாம் விட்டுருந்தது. ஆனால் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. இது எவ்வளோ பெருசு தான் வரும் பழம் அப்படின்னு தெரில. நான் வந்து ஃபோட்டோஸில் பார்த்த வரைக்கும், நேராக பார்த்த வரைக்கும் நிறைய பெரிய பெரிய பழங்கள் தான் இருக்கும். இது நம்ம சின்ன ஒரு குட்டி நெல்லிக்காய் மாதிரி தான் வந்து இருந்தது. பாருங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. அப்படியே பிஞ்சு, நிறைய பிஞ்சு. பாருங்க, நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கா. சரி, நான் சும்மா அப்படியே வந்தேன், ஏதாவது பெருசாக இருக்கா அப்படின்னு. உண்மையாக அங்கே அப்படியே வேலைலாம் செஞ்சுட்டு எல்லா செடிங்களுக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே டயர்டாக இருக்கும் பாருங்களேன். அப்போது இந்த மரத்துக்கிட்ட வந்து ஏன்டா ஒன்றாவது இருக்காடா, தொண்டெல்லாம் அப்படியே வறண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த முறை தாங்க நல்லா கொத்து கொத்தாக வந்து விட்டுருக்காங்க. பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஈல்டே இல்லாமல் இருந்த இந்த மரம் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி இப்போது இது பண்ணதுனால இப்போ கொஞ்சம் வந்து பூக்களும் மொட்டுக்களும் வந்து எடுத்திருக்கு. ஸோ இது கண்டிப்பாகவே ஒரு நல்ல ஈல்டு இந்த வருஷம் எனக்கு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே நான் பார்த்துக்கிட்டே நேற்று கூடங்க இத்தனை நாளும் நான் வந்து பார்க்குறேன், என் கண்ணுக்கு வந்து இந்த பழம் அகப்படவே இல்லை பாருங்களேன். அதாவது நம்ம சின்னதுலேயே பார்த்து இது சின்னதுலேயே கொட்டி போகுது, சின்னதுலேயே கொட்டிடும். அது வந்து அந்த குரங்குங்க வர்றதுனாலையா என்ன அப்படின்றதே வந்து எனக்கு தெரியாது. ஒரு நாள் விழுந்துட்டு இருந்துச்சு, அதனால் மரத்தில் இருந்தது. நானே என்ன பண்ணேன் அப்படின்னா பறிச்சிட்டேன், பறித்து எடுத்துட்டேன். இப்போது சடனாக நான் வரேன், பயங்கர ஷாக்குங்க. நான் கேட்டேன், டேய் லாஸ்ட் வீக் தான் கேட்டேன், நீ இவ்வளோ பெருசு தானாடா, எல்லா மரங்கள்லையும் பெருசு பெருசாக இருக்குது, நீ என்னடா இவ்வளோண்டு இருக்க, இவ்வளோதானா உன்னுடைய வந்து ரேஞ்ச் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போது சடனாக நான் வந்து பார்க்குறேங்க, பயங்கர ஷாக்கு கொடுத்தான் பாருங்க இந்த செல்லக்குட்டி. இங்கே பாருங்களேன், வாவ், இவ்வளோ பெரிய பழங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய பழம் பாருங்களேன். ஐயோ, ரியலாக சொல்கிறேன், நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இங்கே பாருங்களேன், நீ எவ்வளோ பெருசு தாண்டா இருக்கிற அப்படின்னு நான் கேட்டதுக்கு இவன் கொடுத்த பரிசு எனக்கு. சூப்பர் இல்லைங்களா? ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஆக்சுவலி இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் கூட வந்து பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் பெருசாக வரலாம். இப்போது எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இதை மரத்திலே விடுறதா, அதாவது இலை காய் மறைவுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுதான் பாருங்கள் நேச்சராக எப்படி இருக்குது. இங்கே இப்படி வச்சா தெரியுதா பார்த்தீங்களா? தெரியவே இல்லை. இங்கே தாங்க தெரியுது, லைட்டாக அப்படியே தெரியுது. இலை காய் மறைவு ரொம்ப சூப்பராக இருக்குது. எடுத்துருவோமா? ஒன்று எடுத்துருவோமா? ஒன்று எடுத்துருவோம். ரெண்டுமே வந்துருச்சே, என்ன செய்ய? ஒன்றும் செய்ய முடியாது. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கம்மா அப்படின்னு இவங்க வந்து இப்போது எனக்கு கொடுத்த அழகான பரிசு. நீங்கள் தானே கேட்டுட்டு இருந்தீங்க, ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பூ வந்து, இந்த பூச்செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி விட்டுட்டேங்க. நான் கட்டிட்டு ஒரு 2-3 கிளை உடச்சி வச்சேன். அது எத்தனை வந்து வந்திருக்கு அப்படின்னு தெரியல. என் கை நிறைய இப்போ வந்து என்ன இருக்குது, வாட்டர் ஆப்பிள். இது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஐயோ, சந்தோஷத்தை தாங்கவே முடியலங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதோட வச்சு பார்த்தா அழகாக இருக்கா? இவங்களோட வச்சு பார்த்துருவோமா? இவங்களோடவும் வச்சு பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பா போல. பார்த்துருவோம். பாருங்க, வாவ். இவங்களை வச்சு இவங்களுக்கு நான் கொடுக்குற கொடுமையில இவங்க என்னை விட்டே போயிடுவாங்க போல இருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு. வாவ், சூப்பர் சூப்பருங்க. இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, சூப்பர். ஓகேங்க, இன்னைக்கு அதாவது நம்ம வந்து மனுஷருங்க கிட்ட கேட்குறது நமக்கு வந்து முழுசாக கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம கையால் வளர்த்து இவங்கக்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது ஃபுல்லாக எறும்புங்க. ஆனால் இவங்க கொடுக்குறாங்க பாரு நமக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த ஒரு மன மகிழ்ச்சியை உண்மையாக நான் சொல்கிறேன், யாராலையும் கொடுக்கவே முடியாது. நான் ஒரு 4 டேஸ் முன்னாடி தான் சொன்னேன், எப்பா நீங்கள் ரொம்ப சின்னதாகவே இருக்கீங்களே, இவ்வளோ தானா உங்களுடைய இது, மற்ற மரத்துல எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறாங்களே அப்படின்னு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஷாக்கு. ஆக மொத்தத்தில் இதெல்லாம் சேஃப்டி பண்ணணும். ஏன்னா இதையும் அந்த சின்ன குட்டி குரங்குகள் விட மாட்டேங்குது. பெரிய குரங்கெல்லாம் இதை வந்து டச் பண்ணவே இல்லை. பட் இது வந்து இந்த சின்னதெல்லாம் வந்து இது பண்ணுது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் செடி இருந்ததுங்க. இந்த கத்திரிக்காய் செடி வந்து ஒரு மரம் மாதிரி வளர்ந்துட்டு இருந்தது. இதில் விட்ட காய் அவ்வளோ காய் பூக்கள் இருந்துச்சு. எல்லாத்தையும் குரங்கு வந்து பிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து 4 குச்சியை நட்டு ஃபுல்லாக வந்து கட்டி விட்டுட்டாங்க. நல்ல ஒரு பெரிய கத்திரி கிடச்சிது. ஆனால் அது என்ன கத்திரின்னு எனக்கு தெரியல. அதை நான் வந்து இன்னொரு முறை நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதில் நிறைய நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஒரு கற்பனை கனவோடு இருந்தேன். ஆனால் எனக்கு டைம் இல்லை, எனக்கு அதுக்கான நேரமே கிடைக்கல. மொத்தம் கீழே விழுந்தாச்சு, மொத்தம் கீழே விழுந்தாச்சு. இது விழுந்து இது விதையில வந்து செடிகள் முளைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. முளைச்சா கூட யாருக்காவது நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் வளர்ந்து போயாச்சு. கிளைகள் அவ்வளோ இருந்தது. எல்லாம் அந்த குரங்குங்க ஏறி ஏறி எல்லா கிளையும் அப்படியே உடச்சி நொறுக்கி போட்டுட்டாங்க. இது பிம்பிலிக்காய் இல்லைங்களா, இது சின்ன நெல்லிக்காய். அதுக்கு பின்னாடி வந்து லிச்சி மரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் அது என்ன மரம்னு தெரியல. அவங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன், ஏன்டா இந்த வருஷமாவது நீ யார் அப்படிங்கிற ஒன்றாவது எனக்கு காட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். சரியான வெயிலுங்க, என்னால் நின்று வீடியோ பண்ண முடியல. இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். அவன் ஏதாவது ஒரு பூக்களோ காயோ கொடுத்தான்னா கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, thank you. Happy gardening.